ஏன்னா இன்னைக்கு உள்ள நாடுகள் யார் யாரெல்லாம் அணு ஆயுதத்தை வச்சிருக்கிறானே தெரியாது, எவ்வளோ வச்சிருக்கிறான்னு தெரியாது. ஒரு ஹிரோஷிமால போட்டது ஒரு நகரமே காலி ஆயிடுச்சு. இப்போ அதை விட 20,000 மடங்கு சக்தி வாய்ந்ததெல்லாம் இருக்குது. போட்டால் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மொத்தமே க்ளோஸ் ஆகி போயிடும். எவ்வளோ பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. 16 நாடுகள் அணு ஆயுதம் வச்சிருக்கிறதாக கணக்கு வச்சிருக்கிறாங்க. மற்ற பேர் எவ்வளோ பேர் வச்சான்னு நமக்கு தெரியாது. இவ்வளோ நாடுகளும் எத்தனை ஆயிரம் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்கன்னு தெரியாது. இவ்வளவும் யூஸ் பண்ணாங்கன்னா, விளாடிமிர் புதின் சொல்றாரு, ரஷ்ய அதிபர் சொல்றாரு, நான் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனால் யூஸ் பண்ணிட்ட ரெண்டு பக்கமும் ஆள் இருக்காதுன்றது மட்டும் நிச்சயங்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை கேட்டாங்க, what you think about the third world war, மூன்றாம் உலக யுத்தத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் காலத்தில் அவர் சொன்னார், மூன்றாம் உலக யுத்தத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நாலாம் உலக யுத்தத்துக்கு ஜனங்க இருக்க மாட்டாங்கன்னாரு. ஏன்னா மூணாம் உலகத்துல என்ன ஆயிடும், பெரும் அளவில் பாதிக்கப்படுவார்கள். இப்போ அதைத்தான் நாம் கிராஸ் பண்ண போகிறோம்.
நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதின்மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும்.
இது என்ன துஷ்ட மிருகங்களினாலும், பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும். இது நேரடியாகவே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மிருகங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளாக்க போகிறது அப்படி எடுத்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இதை இந்த வசனத்தை தியானிக்கும் போது எனக்கு நான் பார்த்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு 20-30 வருஷமாக வரக்கூடிய எல்லா வியாதிகளுக்கு பின்னாடியும் பாருங்க, ஒரு மிருகத்தின் பேர் ஒன்று இருக்குது. எல்லாத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஒரு மிருகத்தின் பேர் இருக்கு. அந்த மிருகம் பெரும்பாலும் பைபிளில் சொன்ன துஷ்ட மிருகமாக இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு நமக்கு எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்சது எய்ட்ஸ் தான். எய்ட்ஸ் ஆரம்பிக்கும் போது எங்கேருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க? சிம்பன்சி குரங்கு, அந்த ஆப்பிரிக்கா காட்டில் உள்ள குரங்குலேருந்து வந்துச்சுன்னாங்க. அடுத்து எபோலா எதுலேருந்து வந்துச்சு? வவ்வால்லேருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் பன்றி காய்ச்சல் அப்படின்னாங்க. இங்கே மிடில் ஈஸ்டில் ஒன்று வந்துச்சு, கேமல் ஃபீவர்னு ஒன்று வந்துச்சு. இப்போ கொரோனா வந்துச்சு. இது எங்கேருந்து வந்துச்சு? நம்ம வூஹான் மாநிலத்தில் உள்ள மார்க்கெட்டில் உள்ள மிருகங்கள்ல இருந்து தான் அது கிருமி வந்துச்சுன்னு சொன்னாங்க. சார்ஸ் வந்துச்சு, பறவை காய்ச்சல், எல்லாமே பாருங்க. எல்லாத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? ஏதோ ஒரு மிருகத்தின் பேர் சொல்ல. இது குறிப்பிட்ட இந்த ஒரு 30 வருஷமா தான் நடக்குது. நமக்கு தெரிஞ்ச 30-40 வருஷமாக. இப்போ மிருகத்தின் துஷ்ட மிருகத்தினால் உண்டாகிற மரணம், இதுக்கு இதுவும் ஒரு விளக்கமா வச்சுக்கலாம். இப்போ பெரும் அளவில் இப்போ அடுத்து வரக்கூடியதான பேண்டமிக்கு மிக முக்கியமான காரணமாக பறவை காய்ச்சல் இருக்கலாம் அப்படின்லாம் ஒன்று சொல்றாங்க. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயம், WHOல ரிப்போர்ட் கொடுத்துட்டான், மிக மோசமான ஒரு பேண்டமிக் ஒன்று வரப்போகுதுன்னு சொல்லி WHOல ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இங்கே கொடுத்துட்டாங்க. இது டிசீஸ் எக்ஸ்ன்னு பேரு. இது வரைக்கும் இருந்த கொரோனாவை விட 20 மடங்கு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. இதை வந்து அவரே சொல்லியிருக்கிறார்.
யாரு? WHO உடைய டைரக்டர் அவரே சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி கொரோனாவை விட மிக மோசமானது. இதை வந்து அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒவ்வொரு நாட்டையும் ப்ரிப்பேர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. என்ன ப்ரிப்பேர் பண்ண சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா நாட்டையும் சைன் பண்ண சொன்னாங்க. ஓவரால் ஒரே மெடிசன் டிபார்ட்மெண்ட், அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒன் ஹெல்த் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆல் ஓவர் the world. இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெடிசன் யூஸ் பண்ணுறோம்ல, அவங்கவுங்க அந்த நாட்டு மருந்து அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடியதான ஸ்பெஷலைஸ்டு இதெல்லாம் இல்லாமல் ஒரே மெடிசன் WHO சொல்லும். அதுதான் இப்போ அவங்க நமக்கு கொடுக்க போகிறதான சிப்பு, பயோமெட்ரிக் சிப். அதுக்கு எல்லா நாட்டையும் சைன் பண்ண சொல்லிட்டாங்க. பல நாடுகள் சைன் பண்ணி அனுப்பிருச்சு. இவங்க அதுக்கு தான் வெயிட் பண்ணுறாங்க. இப்போ எல்லா நாடும் சைன் பண்ணிருச்சுன்னா இந்த வைரஸ் வெளியே வரும். நம்ம மட்டும் சொல்லலை, இவங்க யூகேல உள்ள இங்கிலாந்தினுடைய மருத்துவத்துறை சொல்லியிருக்குது, கொரோனா வைரஸ் போன்று புது பெரும் தொற்று எப்பொழுது வேண்டுமானாலும் உலக நாடுகளை தாக்கலாம், இங்கிலாந்து தொற்று நோய் நிபுணர்கள் எச்சரிக்கை. இப்ப நம்ம ஊர்லயுமே அப்படிப்பட்ட காரியங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. கேர்ஃபுல்லா இருக்கிறாங்க எல்லாரும், எல்லா நாடுகள்லையும். அப்படியானால் நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, 4 வகையான மரணங்களும் இப்பொழுது எப்படி இருக்கு? ரெடியாக இருக்கு. வேதத்தில் சொல்லப்பட்ட அத்தனையும் ரெடியாக இருக்கு. இதோட சேர்ந்து இதுல எத்தனை பேர் மடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வேதம் சொல்லுது, நான் சொல்லல, பைபிள் சொல்லுது. 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாசிங்க, அதே 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும், அடுத்து பூமியில் கால் பங்கில் உள்ளவர்களை
பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு.
கொலை செய்யும்படியான அதிகாரம் அதற்கு கொடுக்கப்பட்டது. அப்பயோ இதோட சேர்ந்து எத்தனை பேர் சாக போறாங்களா? மரணம் இல்லை, கொலை. எத்தனை பேரு? கால் பங்கு. இன்னைக்கு அளவில் எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு உள்ள மக்கள் தொகையில எவ்வளவு பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க? கால் பங்குனா 200 கோடி பேர். 200 கோடி பேர். இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் வார்த்தை அதெல்லாம் நடக்காது. நாம சொல்லலை, பைபிள் தான் சொல்லுது. கர்த்தர் கிருபை உள்ளவர், அடுத்து கர்த்தர் இரக்கம் உள்ளவர், அடுத்து இதெல்லாம் சொல்றோம்ல, கர்த்தர் கிருபை உள்ளவர் இல்லைன்னே சொல்லலை, இறங்குகிற தேவன் இல்லைன்னே சொல்லலை. ஆனால் அவைகளுக்கு நடுவில் தான் கொரோனான்னு ஒன்று வந்துச்சு. இப்போ எத்தனை கோடி பேர் செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க கொரோனால? குறைஞ்சபட்சம் மினிமம் 10 கோடி பேரையாவது செத்துருக்கணும். ஏன்னா சைனாவுடைய மக்கள் தொகை முதல் இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிருச்சு. அப்படின்னா இன்னும் சைனா WHOக்கு எவ்வளோ பேர் செத்தாங்கன்ற கணக்கை கொடுக்கவே இல்லை சைனா. இன்னும் சைனாவுடைய மக்கள் தொகை ரெண்டாவது இடத்துக்கு போச்சுன்னா அவன் எவ்வளோ பேர் செத்துருக்கணும் அங்கே? இந்தியாவோட கீழே போயிருச்சு. அந்த ஒரு நாட்டு மட்டும் விட்டுருங்க, மிச்சம் எல்லா நாடுகளிலும் மரணம் வந்திருக்கு. ஏறக்குறைய 185 நாடுகளுக்கு மேலே மரணம். எத்தனை கோடி பேர் செத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
குறைஞ்சபட்சம் 10 கோடி பேர். இது நடந்தது நம்ம கண்ணுக்கு முன்னாடி, நம்ம காலத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். நடக்காதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இந்த 4 வகையான மரணத்தில் 200 கோடி பேர்னா 20ல் ஒரு பங்கு இப்போ நடந்திருக்கு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்துருச்சு. பட் இது அதல்ல, இது நடக்க போகிறது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே நடந்துச்சு. இப்போ 4 வகையான மரணம். நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆகும், மூன்றாம் உலக யுத்தம், நியூக்ளியர் வார். நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆனால் எவ்வளோ பேர் சாவாங்கன்னு நினைக்கிறீங்க? நமக்கு தெரியாது, நம்ம நியூக்ளியர் யூஸ் பண்ணதே இல்லைல்ல. ஜோ பைடன் என்ன சொல்றாரு பாருங்க, இது ஜோ பைடன் சொல்றது. நியூக்ளியர் வார் ஸ்டார்ட் ஆனா, இந்த ரிப்போர்ட் எங்க அங்கே இருக்கு, 500 கோடி பேர் வரைக்கும் பாதிக்கப்படுவார்கள்னு ஜோ பைடன் சொல்றார். 500 கோடி பேர் பாதிக்கப்படுவார்கள். அது அவர் கில்டுனே கொடுத்துருக்காரு, கொல்லப்படுவார்கள்னு கொடுத்துருக்கிறார். ஏன்னா இன்னைக்கு உள்ள நாடுகள் யார் யாரெல்லாம் அணு ஆயுதத்தை வச்சிருக்கிறானே தெரியாது, எவ்வளோ வச்சிருக்கிறான்னு தெரியாது. ஒரு ஹிரோஷிமால போட்டது ஒரு நகரமே காலி ஆயிடுச்சு. இப்போ அதை விட 20,000 மடங்கு சக்தி வாய்ந்ததெல்லாம் இருக்குது. போட்டால் ஒரு டிஸ்ட்ரிக்ட் மொத்தமே க்ளோஸ் ஆகி போயிடும். எவ்வளோ பேர் வச்சிருக்காங்கன்னு தெரியாது. 16 நாடுகள் அணு ஆயுதம் வச்சிருக்கிறதாக கணக்கு வச்சிருக்கிறாங்க. மற்ற பேர் எவ்வளோ பேர் வச்சான்னு நமக்கு தெரியாது. இவ்வளோ நாடுகளும் எத்தனை ஆயிரம் அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்கன்னு தெரியாது. இவ்வளவும் யூஸ் பண்ணாங்கன்னா, விளாடிமிர் புதின் சொல்றாரு, ரஷ்ய அதிபர் சொல்றாரு, நான் அணு ஆயுதத்தை யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன், ஆனால் யூஸ் பண்ணிட்ட ரெண்டு பக்கமும் ஆள் இருக்காதுன்றது மட்டும் நிச்சயங்கிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனை கேட்டாங்க, what you think about the third world war, மூன்றாம் உலக யுத்தத்தை குறித்து என்ன நினைக்கிறீங்கன்னு அவர் காலத்தில். அவர் சொன்னார், மூன்றாம் உலக யுத்தத்தை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நாலாம் உலக யுத்தத்துக்கு ஜனங்க இருக்க மாட்டாங்கன்னாரு. ஏன்னா மூணாம் உலகத்துல என்ன ஆயிடும், பெரும் அளவில் பாதிக்கப்படுவார்கள். இப்போ அதைத்தான் நாம் கிராஸ் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கான ஆயத்தம் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வேதம் சொன்ன 200 கோடிங்கிறது, அதாவது கால் பங்கில் உள்ள ஜனங்கள் அப்படிதான் பைபிள் சொல்லுது. இப்போ அவங்க கணக்குக்கு அது 200 கோடி, உலகத்தின் கணக்குக்கு அவங்க எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போறாங்கன்னு தெரியாது. ஆனால் வேதம் சொன்ன காரியங்கள் எல்லாம் நம் கண்களுக்கு முன்பாக தெளிவாக ஆயத்தமாக இருக்கிறது. இப்போ நாம என்ன செய்ய போறோங்கிறதான் கேள்வி. இதுல எதையுமே நீங்களும் நானும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த நாலாவது முத்திரையை நீங்கள் நானும் தடுத்து நிறுத்தவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய அளவில் எல்லாமே போயிடுச்சு கையை விட்டு.